தேசியம் பேசக்கூடிய எல்லா நபர்கள் மேலையும் இன்னைக்கு தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்தினுடைய ஒரு தலையாய தலைவனாக இருக்கக்கூடிய நபர் வாக்கு அரசியல். காரணம் வாக்கு அரசியல் இருக்கிறதுனால தமிழ் தேசியத்திற்காக நிறைய பேர் ஆய்வு கட்டுரைகள், இப்ப மன்னர் மன்னன் இருக்காரு, பாரிசாலன் இருக்காரு, இந்த மாதிரி பல நபர்கள் வந்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதுறாங்க, ஆய்வுகள் நிறைய பண்றாங்க, அது சம்பந்தமா வெளிநாடுகளுக்கு போறாங்க. ஐயா பெ. மணியரசன் மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியாக ஆவணங்களை தயாரிச்சுட்டே இருக்காங்க, ஆவணப்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஆட்களை விட வாக்கு அரசியல யார் இருக்கா? இப்ப நீங்க இவர்கள் இப்ப மன்னர் மன்னன் உழைக்கிறது பூராமே என்னன்னா ஒரு தமிழ் தேசியத்திற்கான உழைப்பு, பாரிசாலன் உழைக்கிறது தமிழ் தேசியத்திற்கான உழைப்பு, ஐயா பெ. மணியரசன் தமிழ் தேசியத்திற்கான உழைப்பு. இது மாதிரியான உழைப்புகளை பூரா யார் அறுவடை செய்ய முடியும்னா யார் தேர்தலில் போட்டியிடுறாங்களோ, யார் வாக்கு அரசியல இருக்கிறாங்களோ அவர்கள் தான் அறுவடை செய்ய முடியும். ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் தங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமை, தன் மொழி, தன் பண்பாடு, கலாச்சாரம், தன்னுடைய மண், தன்னுடைய நாடு, இதுகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் யாரு? திராவிடம். அப்ப திராவிடத்தை ஒழிக்கணும்னா எப்படி ஒழிக்க முடியும்? திராவிடர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அப்படின்னா இங்க என்ன செய்யணும்? இங்க ஒரு தமிழரை உட்காரணும். அந்த தமிழரை உட்கார்றதுக்கான வாக்கு அரசியல் இருக்க நபர் யாரு? சீமானும் நாம் தமிழர் கட்சியிலும். அப்ப என்ன செய்வாங்கன்னா, சீமானை வீழ்த்தி விட்டால் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தினுடைய சக்கரமும் நின்றும். அவ்வளவுதான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசியன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 தேரை ஓட்டி செல்லக்கூடிய தேரோட்டியா இருக்கிறது அண்ணன் சீமான். அப்ப தேரோட்டியோட தலையை வெட்டிட்டாங்க, அந்த தேர் நின்றும். இவ்வளவுதான், இவ்வளவுதானே. வழி வழி ஒண்ணு வழி மாறி போயிடும், இல்லாட்டி நின்றும், இவ்வளவுதானே. அப்ப நான் என்ன சொல்றேன், அந்த சக்கரத்தை அவங்க உடைக்க, அந்த அச்சை முறிக்க நினைக்கிறாங்க. அதனுடைய விளைவாக தான் சீமான கைது பண்ண பாக்குறாங்க. அதோட சேர்த்து ஒரு நீங்காத பழியை சுமத்த நினைக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு ஒரு மைனர் பொண்ணை வீடியோ காலில் பேச வச்சோ, இல்ல ஒரு மைனர் பொண்ணோட சீமான பழக வச்சோ, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஒரு தவறுதலாக ஒரு காணொலியை உருவாக்கி அந்த மைனர் பொண்ணை வச்சு ஒரு புகார் கொடுக்க வச்சு அதன் மூலமா ஒரு வழக்கை பதிவு செஞ்சுட்டால், ஏனால் புகார் கொடுக்குற இடத்துல ஒரு பெண்ணை திட்டமிட்டே உருவாக்கிறாங்க.
ம்.
உருவாக்குனதுக்கு அப்புறம் அதன் மூலமா வழக்கு பதிவு செய்ய போறது யாரு? இந்த திராவிட திராவிட கட்சியினுடைய தலைமையா இருக்கக்கூடிய திமுக அரசு. இந்த திமுக அரசு ஒரு வழக்கை பதிவு செஞ்சு போக்சோ மூலமா வழக்கை பதிவு செஞ்சுட்டா காலம் முழுக்க சீமானனுக்கு அந்த போக்சோ வழக்குங்கிறது மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கும்.
ம்.
அது நிரூபிக்கப்படுதோ நிரூபிக்கப்படலையோ, விடுதலை ஆகிறாரோ, சிறை தண்டனை அனுபவிக்கிறாரோ, ஓராண்டு கழிச்சு ஜாமீன் வாங்குறாரோ, அதெல்லாம் தாண்டி காலம் முழுக்க அவர் ஒரு பாலியல் குற்றவாளி, அவர் ஒரு போக்சோ குற்றவாளி.
ம். அவ பேர்.
இந்த அவச்சொல்ல இந்த இந்த பழிய சீமானன் மேல சுமத்தணும். இதுக்கு தான் அவங்க திட்டமிடுறாங்க.
ம்.
ஏதோ.